பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi நாளை புதுதில்லியில் இருந்து புறப்படுகிறார். புதுதில்லியில் இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டார்மருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவித்தார். மன்னர் மூன்றாம் சார்லஸையும் பிரதமர் சந்தித்து பேசுவார் என அவர் கூறினார். பிரிட்டன் மற்றும் இந்திய தொழில் அதிபர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுவார் என்ற தகவலையும் அவர் கூறினார். பிரிட்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு இரண்டாவது கட்டமாக வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிரதமர் மாலத்தீவு செல்ல உள்ளதாகவும் அந்நாட்டு அதிபர் முகமது முயிசுடன் அவர் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கரின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டுள்ளார். அதனை முறைப்படி உள்துறை அமைச்சகத்திற்கு குடியரசுத் தலைவர் அனுப்பி வைத்துள்ளார். முன்னதாக நேற்று குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர் அனுப்பிய கடிதத்தில் மருத்துவ காரணங்களுக்காகவும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படியும் பதவியில் இருந்து உடனடியாக விலகுவதாக குறிப்பிட்டிருந்தார். தமது பதவி காலத்தின் போது தமக்கு அளிக்கப்பட்ட ஆதரவுக்காக குடியரசுத் தலைவருக்கு அவர் நன்றி தெரிவித்திருந்தார். மேலும் பிரதமருக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்த அவர் பிரதமரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மதிப்பிட முடியாதது என்று கூறியிருந்தார். நாட்டிற்காகவும் சமுதாயத்திற்காகவும் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது சிறந்த வாழ்க்கை முறை என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியிருக்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற ஐம்பத்தி இரண்டாவது குடியரசுத் தலைவர் சாரணர் மற்றும் வழிகாட்டி விருதுகளை வழங்கி பேசிய அவர், பாரத சாரணிய இயக்கம் போன்ற அமைப்புகள் தன்னலமற்ற சேவையை மற்றும் நாட்டுப்பற்றுக்கு சிறந்த உதாரணங்களாக திகழ்கின்றன என்று குறிப்பிட்டார். இது இளைஞர்களை ஊக்குவிக்கும் என்று தெரிவித்த குடியரசுத் தலைவர், சாரணியர் இயக்கத்தில் பெண்கள் அதிக அளவில் இடம்பெறுவது போற்றுதலுக்குரியது என்று குடியரசுத் தலைவர் கூறினார். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜக்தீப் தன்கரின் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் உட்பட பல்வேறு பதவிகளில் நமது நாட்டிற்கு சேவை செய்ய ஜக்தீப் தன்கருக்கு பல வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்றும் அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துகிறேன் என்றும் பதிவிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர், பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து உடனடியாக விவாதம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று ஒத்திவைக்கப்பட்டன. பீகார் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மாநிலத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
தொடர்ந்து அனைத்து மாநிலங்களிலும் இந்த பணிகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து முதலில் பனிரெண்டு மணி வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று போராட்டம் நடத்தினர். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கைவிடக் கோரி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மூலம் வாக்குரிமையை பறிப்பதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதில் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் பங்கேற்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலான போராட்டத்தில் டி ஆர் பாலு, கனிமொழி, ஆ ராசா உள்ளிட்ட தமிழக எம்பிக்களும் அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் போராட்டத்தில் பங்கேற்றனர். புதிய தொழில்நுட்பங்களும் செயற்கை நுண்ணறிவும் பின்பற்றப்பட்ட போதிலும் மனித சக்தி மற்றும் தொழிலாளர்களின் சேவை இன்னும் தேவைப்படுவதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் மூன்றாவது உலகளாவிய தொழில் உறவுகள் குறித்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஊழியர்களின் நலனுக்கு தொழில் நிறுவனங்கள், தொழில் சங்கங்கள், அரசு ஆகியவற்றுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தினார். ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய தரவுப்படி கடந்த பத்து ஆண்டுகளில் பதினேழு கோடி வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பதினாறு கோடி புதிய ஊழியர்கள் பதிவு செய்துள்ளனர் என்ற தகவலையும் அமைச்சர் தெரிவித்தார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து கோடி புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் மாண்டவியா கூறினார்.